அப்போ நோய்க்கு வைத்தியம் செய்யும் போது பல்வேறு விதமான வைத்திய முறைகள் என்று இருக்கின்றன அலோபதி என்று சொல்லுவார்கள் யூனானி என்று சொல்வார்கள் ஆயுர்வேதிக் என்று சொல்வார்கள் இப்படி பல்வேறு விதமான வைத்திய முறைகள் இருக்கின்றன இந்த வைத்தியங்களை நம்ம செய்யலாம் அதிலே மார்க்க வரையறைகளை தாண்டாமல் இருந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக ஹராமான வைத்திய முறைகளுக்கு நம்ம போய்விடக்கூடாது அதே நேரத்தில் ஒரு வைத்திய முறை இஸ்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது அதுதான் அர்ருக்யா என்று சொல்லக்கூடிய வைத்திய முறையாகும் அர்ருக்யா என்று சொன்னால் நம்ம நம்முடைய ஊரில் நம்முடைய கிராமங்களில் சொல்ல ஓதி பார்க்கற ஓதி பார்க்குற என்று சொல்லுவோம் அதாவது ரசூல் சலல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சில துஆாக்களை சில குர்ஆன் வசனங்களை நமக்கு இந்த வகையாக தந்திருக்கிறார்கள் அவற்றின் மூலம் அல்லாஹூத்தால நோய்களுக்கு நிவாரணம் வழங்குகிறான் உதாரணமாக ஒரு நாள் சில சஹாபாக்கள் ஒரு பயணம் போகிறார்கள் பயணம் போகும்போது ஒரு ஏரியா வருகிறது அந்த ஏரியாவில் அவங்க தங்க வேண்டும் அங்கே போனால் நிறைய மக்கள் வாழ்கிறார்கள் அவர்களிடம் போய் சொன்னார்கள் நாங்கள் இப்படி ஒரு பயணம் போகிறோம் இன்றைக்கு நைட்டுக்கு உங்களோட ஊரில் வந்து உங்களோட உங்களோட இதில் நாங்கள் தங்குகிறோம் எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அப்போ அந்த ஊர் மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளவதில்லை அப்போ இவர்கள் வெளியே வந்து அந்த ஊருக்கு பக்கத்திலே ஒரு இடத்திலே கேம் படித்து அதிலே தங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படி தங்கி கொண்டிருக்கும் போது திடீரென நடுநிசியிலே அந்த ஊரில் உள்ள சிலர் ஓடி வருகிறார்கள் ஓடி வந்து சொல்கிறார்கள் எங்களுடைய ஊர் தலைவருக்கு ஒரு விஷஜந்து தீண்டிவிட்டது நாங்கள் எங்களால் முடியுமான ட்ரீட்மெண்ட் செய்து பார்த்தோம் அவருக்கு குணம் கிடைக்கவில்லை அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் உங்களிலே அவருக்கு வைத்தியம் செய்வதற்கு யாராவது இருக்கிற இருக்கிறார்களா என்று கேட்டபோது ஒரு நபித்தோழர் சொன்னார் நான் வைத்தியம் செய்வேன் அல்லாஹைய உதவியால் ஆனால் நாங்கள் வந்து எங்களை கெஸ்டாக உங்களுடைய விருந்தாளியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது நீங்கள் ஒரே அடியாக முடியாது என்று எங்களை திருப்பி விட்டீர்கள் இப்போது நாங்கள் வருவதாக இருந்தால் நீங்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆடுகளை எங்களுக்கு தர வேண்டும் அப்படி தருவதாக இருந்தால் வருவோம் என்று சொல்லுகிறார் இப்போ அவங்களுக்கு தலைவரை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது எனவே அவர்கள் சொல்கிறார்கள் வாருங்கள் நாங்கள் நீங்கள் கேட்பதை விட அதிகமாக ஆடு தருகிறோம் என்று சொல்லி அழைத்து சென்றபோது இவர் ரெண்டு செய்தார் தெரியுமா நடந்தது வந்து விசஜந்து தீண்டியது விசஜந்து தீண்டினால் நம்முடைய கற்பனை எப்படி இருக்கும் அந்த இடத்தை வெட்டுவாங்க அல்லது அந்த இடத்தை ப்ளாக் பண்ணுவாங்க இரத்த ஓட்டங்களை இப்படித்தான் நம்ம யோசிப்போம் இவர் என்ன செய்தார் என்றால் போய் அவருக்கு பக்கத்திலே உட்கார்ந்து அல்ஹம்து சூரா இருக்கிறது ஃபாத்திஹா அதை ஓதி அவருக்கு துப்பினார் அவருக்கு அந்த தேள் கடித்த இடத்தில் துப்பினார் அவருக்கு குணம் கிடைத்தது அல்லாஹ் அதற்கு பிறகு அவர்கள் சொன்னபடி நிறைய ஆடுகள் கொடுத்தார்கள் ஆனால் சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க இது ரசா அலி அவர்களிடம் கேட்காமல் நம்ம பயன்படுத்தக்கூடாது என்று பிறகு ரசொல்லா அலி அவர்களிடம் வந்து செய்தியை சொன்னபோது ரசோல்லா அலிஸ்லம் அவர்கள் அவரிடம் கேட்கிறார்கள் இது இப்படி ஒரு ருக்கியா நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு சூறா என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு எனக்கும் அந்த ஆட்டில் ஒரு பங்கை கொடுங்கள் என்று சிரித்து கொண்டு சொன்னார்கள் இப்போ சூரத்தில் ஃபாத்தியாவை ஓதினால் பாருங்கள் விசந்து திண்டினாலும் குணமாகும் இப்போ இப்படியான சில துவாக்களை ரொசல் அலி இஸ்லம் அவர்கள் தந்திருக்கிறார்கள் இங்கே என்ன முக்கியம் என்று கேட்டால் பொதுவாகவே மருத்துவத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு அடிப்படை என்னவென்றால் ஒரு நோயாளிக்கு மருந்து முப்பது முப்பத்தி ஐந்து வீதங்கள் தாக்கம் செலுத்தும் அறுபத்தி ஐந்து எழுபது வீதம் நோயாளியுடைய நம்பிக்கை தான் பாதிப்பை ஏற்படுத்தும் இது மருத்துவத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமாகும் மருந்தினுடைய எஃபெக்ட் வந்து முப்பத்தி முப்பது முப்பத்தி ஐந்து வீதம் தான் மற்றதெல்லாம் வந்து நோயாளியுடைய நம்பிக்கை தான் நீங்கள் பார்க்கலாம் நம்முடைய வீட்டில் நமக்கும் கூட அப்படி ஏற்படலாம் பெண்கள் செய்வாங்கடா காய்ச்சல் வரும் அந்த டாக்டர் கிட்ட போனா தான் சோமன்னு சொல்லுவாங்க ஆனால் எல்லார்கிட்ட காய்ச்சலுக்கு போனால் என்ன கொடுப்பாங்க பெரசிட்டமோல் தான் எல்லாரும் கொடுக்க போகிறாங்க அது முழு டாக்டர்ஸும் வித்தியாசமான குளிர் செய்துமே கொடுக்க முடியாது சும்மா நோமலாக மூன்று நாளைக்கு சாதாரணமாக காய்ச்சலுக்கு அவர்கள் அதைத்தான் கொடுப்பார்கள் எல்லா டாக்டர்ஸும் ஒரே விதமான மருந்தை தான் கொடுப்பார்கள் ஆனால் இந்த நோயாளியுடைய நம்பிக்கை என்ன வந்தால் நான் இந்த டாக்டரிடம் போனால் தான் எனக்கு சுகம் கிடைக்கும் என்பது அப்ப நோயாளியுடைய நம்பிக்கை அதே நேரத்தில் சூரத்தில் ஃபாத்திஹாவை ஓதினால் சுகம் கிடைக்கும் என்று என்ன நம்ம அல்லாட உதவியால் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க சுகம் கிடைக்கும் இமாம் என்கிற ஒரு அறிஞர் இமா இபுயாவுடைய மாணவர் அவர் ஒரு அற்புதமான புத்தகம் எழுதியிருக்கிறார் எழுதி நபவு என்று அது இங்கிலீஷில் ப்ரொஃபெட்டிக் மெடிசின் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் கற்றுத்தந்த மருத்துவம் என்று சொல்லி அந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிடுகிறார் என்ன என்றால் நான் மக்காவில் பல வருடங்கள் இருந்தேன் அங்கு இருக்கும்போது எனக்கு நோய் வந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் நான் ரெண்டு ட்ரீட்மெண்ட் தான் செய்தேன் ஒன்று ஜம் ஜம் நீர் அருந்தினேன் மற்றது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ருக்கியா செய்தேன் எனக்கு நோய் எல்லாம் குணமடைந்தது என்று சொல்கிறார் அப்போ இவ்வாறான ருக்கியா ஷரையா என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அனுமதித்த சூறாக்களை ஓதுவது ஆயத்துகளை ஓதுவது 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 இவ்வாறு நாம் நமக்கும் ஓதிக்கொள்ளலாம் நம்ம பிள்ளைகளுக்கு ஓதலாம் ஓதலாம் நண்பர்களுக்கு ஓதலாம் ஒரு நோயாளியை பார்க்க போறோம் என்றால் அவருக்கு ஓதலாம் இதிலே ஒரு ஹதீஸ் வருகிறது எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கில்லாமல் சோக்கம் செல்வார்கள் அவர்களில் ஒன்று அடுத்தவர்களிடம் போய் ஓதி ஊதுங்கள் என்று அவர்கள் கேட்க மாட்டார்கள் எனக்கு ருக்கியா செய்யுங்கள் என்று கேட்க மாட்டார்கள் என்று ஒரு ஹதீஸ் வருகிறது இதை வைத்து சிலர் நினைக்கிறாங்க ருக்கியா செய்கிறது டோட்டலி ஹராம் என்று அப்படி இல்லை அது அவருடைய ஈமானுடைய தவக்குனுடைய உச்சகட்டத்தை காட்டுவதற்காக அல்லாஹுடைய தூதர் சொன்னது கேட்காமல் இருப்பது கேட்காமல் இருந்தால் எழுபதாயிரம் பேருக்குள்ளே போகலாம் மற்ற பண்புகளும் நம்மிடம் இருந்தால் ஆனால் ஒருவரிடம் போய் எனக்கு ஓதி ஊதுங்கள் என்று கேட்பது தடையா என்றால் தடை கிடையாது ஆனால் கேட்காமலே ஓதுவது நபி சொல்லா வழிமுறையில் உள்ளது இப்போ நம்ம சொன்ன அந்த ஹதீஸ் இருக்கிறது சூரத்துல் அது என்ன சொல்லுது அவங்க வந்து கேட்டாங்க இவங்க ஓதி ஊதினாங்க அப்ப கேட்டால் ஓதி ஊதலாம் கேட்கலாம் அப்ப கேட்காமலே நம்ம ஓதி ஊதலாம் நம்ம நம்பிக்கை வேண்டும் அல்லாஹுடைய உதவியினால் சூரத்துல் கொண்டு அல்லாஹ் பூர்ண சுகத்தை கொடுப்பான் அல்லாஹ் என்கிற இந்த அல்லாஹுடைய உதவியால் குணம் கிடைக்கும் ஒரு அந்த மெடிக்கல் கேம்ப் நடத்தினார்கள் அந்த மெடிக்கல் கேம்பிலே கலந்து கொள்வதற்காக வந்து இந்தியாவிலிருந்து ஒரு டாக்டர் வருகை தந்தார் அவர் ஒரு எம்டிஓவர் வந்தவர் அந்த கேம்புகளுக்கு போய் வைத்தியம் செய்கிற போது அவர் எங்களிடம் சொன்ன செய்தி என்னென்றால் நான் எப்பவுமே இஸ்டஸ்கோப்பை பேஷண்ட்டுக்கு வைத்து பார்க்கிற போதே சூரத்துல் ஃபாத்தியாவையும் இந்த ரப்பன் நாசையும் இன்னும் சில திக்கையும் நான் ஓதிவிடுவேன் அதனால் அல்லாஹுடைய உதவியால் விரைவாக குணம் கிடைக்கும் என்று சொல்கிறார் அப்போ இந்த நோய் வரும்போது நம்ம டாக்டர்கிட்டையும் போக வேண்டும் அதே நேரத்தில் இந்த ருக்கியா ஷரையாவையும் செய்ய வேண்டும் சில அற்புதமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன கேன்சர் நோயாளிகள் டாக்டர் கைவிட்ட நோயாளிகள் அல்லாஹுடைய உதவியால் இந்த ருக்கியாவின் மூலம் குணமடைந்திருக்கிறார்கள் ஆறு மாதத்தினால் மூத்தாகுவார்கள் என்று சொன்னவர்கள் பதினைந்து இருபது வருடங்கள் இருந்துவிட்டு மூத்தாகியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இங்கே நான் மீண்டும் சொல்வது என்னவென்றால் நோயாளியுடைய நம்பிக்கை இருக்க வேண்டும் நம்ம டாக்டரிலும் நம்பிக்கை வைக்க முடியாது மருந்திலும் நம்பிக்கை வைக்க முடியாது நமக்கு நம்பிக்கை என்னவென்றால் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் சொன்னது போன்று நான் நோய் நான் அவன் தான் எனக்கு குணத்தை தருவான் ஷாஃபி தான் நோயை குணப்படுத்துவன் இந்த நம்பிக்கையோடு ஒரு நோயாளி வாழ்வானாக இருந்தால் நிச்சயமாக அவன் உடம்புல வருத்தம் இருக்கும் ஆனால் அவனோட மைண்ட் அவனுடைய மனம் வந்து ரிலாக்ஸ் ஆகிருக்கும் இன்றைக்கு நிறைய நோயாளிகள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம் குறிப்பாக கேன்சர் போன்ற நோய்களுக்கு உள்ளாக கூடியவர்கள் ஒரு ஒரு கோணத்தில் கஷ்டம்தான் ஆனால் கஷ்டம் என்பதற்காக வேண்டி அது ஒரு தண்டனை கிடையாது அந்த கஷ்டத்தை அவர்கள் பொறுத்து கொண்டால் ரசல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் நாளை மறுமையிலே சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்குரிய கூலிகளை அல்லாஹ் கொடுக்கிற போது நல்லா புரிந்து கொள்ளுங்கள் இந்த ஹதீஸை பாடமாக்கி கொள்ளுங்க சஹிஹான ஹதீஸ் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே கூலி கொடுக்கிற போது சோதனைக்கு உள்ளாக்கப்படாமல் மறுமையிலே வந்து நிற்பவர்கள் கை செய்தப்படுவார்களாம் எனக்கு உலகத்திலே இதைவிட அதிகமாக சோதனைகள் வந்து நான் இரும்பு சீப்புகளால் வாடப்பட்டு அல்லது இரும்பு கத்தோரிக்கோ கத்தரிக்கோள்களால் என்னுடைய நாக்கு உடம்பு வெட்டப்பட்டிருக்க கூடாதா என்று கை செய்தப்படுகிற அளவுக்கு நிலைமை இருக்கும் என்று அல்லாவுடைய தூதர் சல்லல்லா அவர்கள் சொல்கிறார்கள் என்ன பொறுமையாக இருந்தால் கடுமையான நோய்களில் வாடக்கூடிய சகோதர சகோதரிகளே நீங்கள் பொறுமையை கடைபிடிங்கள் உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் இந்த உலகத்தில் எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் என்ன நிலையில் இருந்தாலும் ஒரு எழுபது வருடங்கள் தான் வாழப்போகிறோம் இந்த அறுபத்தைந்து ஐந்து எழுபது வருடங்களுக்குள் உங்களுக்கு அல்லாஹ் நோயை தருகிற போது அந்த நோயில் நீங்கள் பொறுமையை கடைபிடித்து அல்லாஹ் மீது தவக்குள் வைத்து மருத்துவத்தையும் நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால் உங்களோடு அல்லாஹ் இருப்பான் இந்த ஒவ்வொரு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வருத்தம் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹ் நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் அழிப்பான் நாளை மறுமையிலே உங்களுக்கு உயர்ந்த சோர்க்கத்தை நிறைவான கூலியையும் தருவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் எனவே நமக்கு நோய் வருகிற போது நோயை அல்லாஹுடைய ஒரு கதிர் என்பதை நாம் வேண்டும் நோய் ஒரு தண்டனை இல்லை நோய் மூமின்களை பொறுத்தவரையில் அது நன்மைதான் அது ஒரு என்பதை கொள்ள வேண்டும் நோய் ஏற்பட்டால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் நோய்க்கு வைத்தியம் செய்ய வேண்டும் வைத்தியத்திலும் செய்யலாம் அதே போன்று மற்ற யூனானி ஆயுர்வேடி சித்தா இப்படியெல்லாம் எது ஹலாலான வைத்தியங்களாக இருக்கிறதோ அந்த வைத்தியங்களையும் செய்யலாம் அதோடு சேர்த்து ருக்கியா ஷரையா என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அனுமதித்த குருவான் வசனங்கள் சூறாக்கள் துவாக்கள் திக்ருகளை ஓதியும் நோயாளிகளுக்கு ஊதுவதன் மூலம் நாம் சிகிச்சையை பெறலாம் எல்லாம் வல்லாதுல்ல தஆலா அவனுடைய கதிரை பொருந்தி கொண்டு அந்த கதிரிலே ஏற்படக்கூடிய கஷ்டங்களை பொறுத்து கொண்டு வாழக்கூடிய பக்குவத்தை நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக உள்ள சகோதரிகளை கிட்ட ஒரு கன்செப்ட் இருக்கு என்னால் நோய் வந்தால் அல்லா பார்த்துக்குவான் என்று வைத்தியமே செய்ய மாட்டார்கள் இப்படி இருப்பது சரியா என்று கேட்டால் இல்லை நபியல் நாயம்லாஹு அலை சொன்னார்கள் ஒரு இறக்கினால் அதற்கு மருந்தையும் சேர்த்து தான் இறக்கி இருக்கிறார் நல்லா புரிந்தோம் இது ஒரு அடிப்படையான விஷயம் இன்றைக்கு மருந்து கண்டுபிடிக்கல என்று சொல்லுவாங்க மருந்து இல்லைன்னு என்று மருந்து கண்டிப்பாக இருக்கும் மருந்து கண்டுபிடிக்கல என்று சொல்லலாம் அவர்களுடைய அறிவு வளர்ச்சி அடையவில்லை ஆனால் அல்லாஹ் ஒரு நோயை இறக்கினால் அந்த நோய்க்கு கண்டிப்பாக மருந்து இந்த பூமியிலே இருக்கும் அதே போல் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் ததா ஊ நீங்கள் நோய்க்கு வைத்தியம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள் நோய்க்கு வைத்தியம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அப்ப நோய் வந்தால் வைத்தியம் செய்வது என்பது மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாகும் என்றால் நம்முடைய உடலும் உயிரும் அமானிதமாகும் அமானிதமாகும் இந்த உடலையும் உயிரையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான் உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள் உங்களை நீங்கள் கொலை செய்து விடாதீர்கள் இப்போ நம்முடைய உடலையும் உயிரையும் பாதுகாப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும் அப்போ நோயை இறக்கியவன் நோய்க்கு மருந்து இறக்கி இருக்கிறான் என்றால் மருந்தை தேட வேண்டும் மருந்தை தேடுகிற போது ததாவூ வலா ததாவு ஹராம் நீங்கள் நோய்க்கு வைத்தியம் செய்யுங்கள் ஆனால் ஹராமை கொண்டு வைத்தியம் செய்யாதீர்கள் ஹராமான வைத்தியத்திற்கு போய்விடாதீர்கள் என்று ரசூல் சலல்லாஹு அலைஹ் வசல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இப்போ ஹராமான வைத்தியம் இருக்கிறது அந்த வைத்தியத்திற்கு நம்ம போய்விடக்கூடாது அது இல்லாமல் நம்முடைய நோய்க்கு ஹலாலான முறையில் வைத்தியம் செய்வது என்பது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்திய கடமை என்பதை ஒரு அம்சம் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொண்டு நோய்க்கு வைத்தியம் செய்ய வேண்டும்